நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் இன்னைக்கு சென்னை ஏர்போர்ட்டில் இயக்குனர் பா ரஞ்சித் அவர்களை சந்தித்து பேசியிருக்காங்க. எதிர்பாராத விதமாக இந்த சந்திப்பு நடந்திருக்கு. தலைவர் வந்து கோவாவுக்கு போகிறாங்க. கோவாவில் ஐம்பத்தி ஆறாவது சர்வதேச திரைப்பட விழா நடக்குது இல்லையா? அந்த விழாவில் தலைவர் Rajinikanth அவர்களை கௌரவிக்கும் விதமாக ஒரு சிறப்பு விருது ஒன்று தலைவருக்கு வழங்க போகிறாங்க. ஏன்னா தலைவர் வந்து சினிமா ஃபீல்டுக்கு வந்து ஐம்பது வருஷம் ஆச்சு. இந்த ஐம்பது வருஷத்தில் தலைவர் பண்ணாத சாதனைகளே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஏகப்பட்ட சாதனைகள் பண்ணியிருக்காங்க. அதனால தான் தலைவரை கௌரவிக்கும் விதமாக கோவாவில் நடக்கிற ஐம்பத்தி ஆறாவது சர்வதேச திரைப்பட விழாவில் தலைவர் Rajinikanth அவர்களுக்காக ஒரு சிறப்பு விருது வழங்க இருக்காங்க. அதை வாங்குறதுக்காக தான் தலைவர் வந்து இப்போ கோவாவுக்கு புறப்பட்டு போகிறாங்க. கோவாவுக்கு போகும்போது தான் சென்னை விமான நிலையத்தில் பா ரஞ்சித்தை தலைவர் வந்து சந்தித்து பேசியிருக்காங்க. அந்த புகைப்படம் வெளியாகி சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டுருக்கு. அந்த புகைப்படத்தை பார்க்கும்போது நமக்கு ஒரு விஷயந்தான் தெரியுது. தலைவர் வந்து இவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்தும் கூட அவருடைய உடல் மொழியை பாருங்கள், எவ்வளோ ஒரு சிம்பிளாக ஒரு ஆசிரியரை பார்க்குற மாதிரி தலைவர் வந்து அந்த புகைப்படத்தில் இருக்காங்க. தலைவரோட இந்த பணிவு தான் அவரை மேலும் மேலும் உயரத்துக்கு கொண்டு போயிட்டே இருக்குது. நிறைய பேருக்கு சில வெற்றிகளை பார்த்தாலே தலைக்கணம் உச்சத்துக்கு போயிடுது. ஆனால் தனது வாழ்க்கை முழுவதும் வெற்றிகளையே குவித்த ஒரு மனிதர் கொஞ்சம் கூட தலைக்கணமே இல்லாமல், இவ்வளோ பெரிய Superstar அப்படிங்கிற அந்த கர்வமே இல்லாமல் இவ்வளோ எளிமையாக இருக்கார் அப்படின்னா அது தலைவரால் மட்டுமே முடியும். அதனால தான் தலைவரை மகான் அப்படின்னு சொல்கிறோம்.